ஹாய், என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரிக்கு நான் வாங்கின ட்ரெஸ்ஸை காமிக்கிறேன். நான் ஒரு சாரீ வாங்கினேன். ரொம்பவே லைட் வெயிட்டான சாரீ. இதோட வெயிட்டு சுத்தமாக தெரியல. அப்புறம் இதோட முந்தான டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இந்த சாரீ வாங்க இந்த டிசைன் தான் காரணம். ஏன்னா நான் கடையில் பார்க்கும்போது இந்த சாரீ எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. பட் வீட்டுக்கு வந்துட்டு கட்டிட்டு பார்த்ததுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சு. யார் யாருக்கெல்லாம் இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி ரெட் கலரில் சாரீஸ் வச்சுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி கோல்டன் பார்டர் வச்சு என்கிட்ட சாரீ இல்லை. எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் உள்ள ப்ளவுஸு தான் கட் பண்ணி தைச்சிருக்கேன். நான் இப்போ ப்ளவுஸை காட்டுறேன் பாருங்கள். ஆனால் கொஞ்சம் சொதப்பி வச்சுட்டாங்க. நான் பின்னாடி பட்டன் வச்சு தைச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தைக்கிறது. ரொம்ப எதிர்பார்த்தேன் ப்ளவுஸ் சூப்பராக இருக்குன்னு. ஆனால் அந்தளவுக்கு வரல. மேலே உள்ள பட்டனும் ரொம்ப லூஸாக இருக்குது. சரி ரெண்டு டைம் சுற்றிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பின்னாடி உள்ள ட்ரையாங்கிள் ஷேப் பாருங்கள். ஆனால் அந்தளவுக்கு ஷேப் வரலை. ஃப்ரண்ட்டில் நான் போட் நெக் வைக்க சொன்னேன். ஆனால் இது போட் நெக்காக என்னங்கிறதே எனக்கு டவுட் ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு போட் நெக் மாதிரி தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கையில் உள்ள டிசைன் வந்து முந்தானியில் உள்ள டிசைன் மாதிரி வச்சு தரேன்னு சொன்னாங்க. அதையும் மாற்றிட்டாங்க. ஆக மொத்தம் ப்ளவுஸ் எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அப்புறம் ஒரு top, இதை நான் இப்போ எடுக்கலை, நான் பொங்கலுக்கு எடுத்தது. சரி என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த ஃப்ரண்ட்டில் உள்ள not design எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆல்ரெடி இதில் உள்ள க்ரீனு பேண்ட்டும் ஷாலும் நான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் top மட்டும் வாங்கிக்கிட்டேன். இது என் ஹஸ்பண்டோட dress, jeans pant, black colour with white shade. இந்த ஷர்ட் வந்து நான் என் சாரீக்கு மேட்சாக வாங்கினேன். அதுவும் கொஞ்சம் மாறி போச்சு. அப்புறம் ரெண்டு டிஷர்ட் எடுத்தேன். மோஸ்ட்லி என் ஹஸ்பண்டு அவங்களுக்குன்னு ட்ரெஸ் எடுக்கவே மாட்டாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா இருக்கட்டுமேனு இந்த ரெண்டு டிஷர்ட் எடுத்தேன். இப்போது நான் வேறு என்ன வாங்கினேன்னு காமிக்கிறேன். அப்புறம் இந்த ஜிமிக்கி வாங்கினேன். எனக்கு வாங்கினதுலேயே ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த தோடு தான். கீழே உள்ள மணி டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் டார்க் பிங்க் அண்ட் க்ரீனில் ஸ்டோன் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யார் யாருக்கெல்லாம் இந்த ஜிமிக்கி பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கிளச் கிளிப் வாங்கினேன். இது நான் டிமார்ட்டில் வாங்கினது. ரொம்பவே கம்மியாக கிடச்சிது. அவ்வளோதான் நான் பர்ச்சேஸ் பண்ணது. என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.